Bloody sweet blood, blood.
அத்தியாயம் 10. பரத் அனைவருக்கும் சாப்பிடுவதற்கு பணம் கொடுத்து கொண்டிருந்த போது குணால் அவனிடம் கேட்டான். சார், உங்களுக்கு என்ன ஆர்டர் சொல்லட்டும் என்றபோது மறுப்பாக தலையசைத்து, எனக்கு வேண்டாம், கொஞ்சம் முன்னாடி தானே ஜூஸ் குடித்தேன், ஒரு போனுக்காக வெயிட்டிங்கு, அதனால சாப்பிட தோணலை, நீங்க சாப்பிடுங்க என்றான். பரவாயில்ல சார், ஜூஸ் மட்டுமாவது குடிங்க, உங்களை விட்டுட்டு சாப்பிட மனசே வரல என்றபடி சமீர் ஜூஸுக்கு சொன்னான். பரத் மறுத்தபோது குணால், சார் எப்போவோ குடிச்ச ஜூஸ் உச்சா போயாச்சுன்னா போயே போச்சு போயிந்தே, இதெல்லாம் சும்மா சார், நானெல்லாம் 4 நேரம் சாப்பாடு போக சிறுதீனியை வேற சாப்பிடுவேன், நீங்க என்னடானா ஜூஸுக்கே இப்படி பயப்படுறீங்களே என்றவனின் பிடரியில் தட்டிய ஜான்சன், நீ இப்படி தின்னுட்டே இருந்தியானா உடம்பு தான் வளரும், மூளை இல்லை என்றான். அடே கண்ணு வைக்காதடா, எங்க பாட்டி சொல்வாங்க வளர்ல பிள்ளை நல்லா சாப்பிடணும்னு, பாட்டி சொல்ல தட்டாதன்னு நானும் அதை ஃபாலோ பண்றேன் என்றவனை சுட்டிக்காட்டிய வினோத் பரத்திடம், எப்படி சார் கொஞ்ச நேரத்துக்கே முடியலையே என்றான். பரத்தை கை காட்டியபடி, உங்களுக்கு அமையல, எனக்கு அமைஞ்சிருக்கு, எல்லாரும் ஈனோ வாங்கி குடிங்க, அதுதான் வயித்தெரிச்சலை சட்டுன்னு போக்கும் என்றான் குணால். அப்போது பரத்தின் மொபைல் ரிங் ஆனது. நீங்க சாப்பிடுங்க என்றபடி பரத் ஹலோ என்றபடி சற்று நகர்ந்தான். என்னவாக இருக்கும் என்று டென்ஷனாகவே மற்றவர்கள் சாப்பிட குணால் செம கட்டு கட்டினான். சற்றைக்கெல்லாம் அங்கு பரத் வந்தான். ஒரு ஃபோன் கால் வரணும்னு சொன்னேன்ல, அதுதான் இப்ப வந்தது என்றான். அனைவருமே ஆவலாக பார்க்க, ஏதாவது முக்கியமான விஷயமா சார் என்று ஆர்வமாக கேட்டான் குணால். ஆமா, ஏன், எப்படி, யாரு அப்படின்னு நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்விகள்ல எப்படிக்குத்தான் விடை கிடைச்சிருக்கு, பாக்கி நாம தான் கண்டுபிடிக்கணும். சார் முதல்ல எப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க, மத்தத நாங்க பாத்துக்கிறோம். மொத்த கிரெடிட்டும் நீங்களே எடுத்துக்கிட்டா எப்படி சார், எங்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க என்றான் குணால். அதுக்கு கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் வேணும்டா, இப்படி ஜோக்குங்கிற பேர்ல மொக்கைய போடுறதை நிறுத்தினாலே போதும், மூளை வேலை பார்க்கும் என்று கிண்டலாக சொன்னான் ஜான்சன்.
அடே ஜான்சா, இந்த நாள் உன் டைரியில குறிச்சு வச்சுக்கோ, இதுக்கான பதில நான் சீக்கிரமே உனக்கு தருவேன் என்று சூளுரைப்பது போல கூற, உங்க சண்டைய பிறகு வச்சுக்கோங்க, முதல்ல சார சொல்ல விடுங்கப்பா என்றான் சமீர். அமைதியாக அனைவரும் பரத்தை நோக்க அவன் சொல்ல ஆரம்பித்தான். போதை மருந்தே இறந்தவங்க உடம்புல இருந்தது தெரிஞ்சாலும் மரணம் எதனாலன்னு கரெக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியல. மும்பைக்கு அனுப்பின சாம்பிள்ஸை டெஸ்ட் பண்ண ரிசல்ட்டு தான் இப்போ வந்தது. ரொம்பவே டேஞ்சரஸான போதை வஸ்துகளான மெத்தடானும் கொகேனும் கலந்து இறந்தவங்க சாப்பிட்ட உணவுல இருந்திருக்கு. இது அளவு கொஞ்சம் கூடுனாலும் சடனா எல்லா பாடி பார்ட்ஸும் ஸ்தம்பிச்சு போய் ஒரு சிவியர் அட்டாக்கை உருவாக்கிரும். அதுதான் இறந்தவங்க எல்லாருக்குமே நடந்தது. அதாவது போதை மருந்து கலந்த பண்டம் விற்கிறவங்களுக்கு அதே போதை மருந்தால சாவு. கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுங்கிற மாதிரி இல்லையா சார் என்று குணால் கேட்க, கரெக்ட். ஆனா இதை யாரு செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்கங்கிறது தான் கேள்வி இப்போ என்றான் பரத். சார், நீங்க புள்ளி வச்சுட்டீங்கல்ல, நாங்க கோடு என்ன ரோடே போட்டுடுறோம், என்ன கைஸ் என்று குணால் கேட்க அனைவரும் ஆமோதித்தனர். சரி, அதுக்கு முதல்ல நாம இறந்தவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை ரொம்ப டீட்டெயிலா தோண்டுவோம் சரியா என்ற வினோத்திடம் குணால், தோண்டிடுவோம், நான் சாரங்கேறாம தோன்றேன், நீங்க மற்றவங்கள தோண்டுங்க. சார், நீங்க ரொம்ப உழைச்சிட்டீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, டீட்டெயில்ஸோட நாங்க வர்றோம் என்றபடி கிளம்பினர். மற்றவர்களும் ஆளாளுக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கொண்டு விசாரிக்க கிளம்பினர். முழுதாக 48 மணி நேரம் ஆன பிறகு அனைவரும் பரத்தின் வீட்டில் குழுமினர். முதலில் வினோத். சார், நான் விசாரிச்ச வரையில அவினாஷ் பேக்கரி ஓனரும் போதை மருந்து கடத்தல் கும்பல்ல தான் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திரைமறைவுல அதை தொடரவும் செஞ்சிருக்கிறாரு. வீட்டுல உள்ளவங்களுக்கு கூட இது தெரியல. ஆனா அவர் கொலை செய்யறதுக்கு முந்தின நாள் ராத்திரி ஒரு ஃபோன் கால் வந்ததாகவும் அதுல இருந்தே அவர் ரொம்பவும் டென்ஷனா இருந்ததாகவும் அவரோட ஒய்ஃப் சொல்றாங்க சார் என்றான். ஆச்சரியமான ஜான்சன், இதேதான் காஞ்சனா பேக்கரிக்கார் கதையும் என்றிட சமீரும் ஆமோதித்து, சிங்காரங்கதையும் சேம் தான் சார் என்றான். அனைவரும் குணாலை பார்க்க, சார் ஏன் யாரு அப்படிங்கிற ரெண்டு கேள்விக்கான பதிலும் என்கிட்ட இருக்கு என்றான். வாவ், என்னடா சொல்லு பாப்போம் என்று பரத் ஆர்வமாக குணால் சொல்ல துவங்கினான்.
சார், நமக்கு ஏற்கனவே சாரங்கேராம பத்தி கொஞ்சம் தெரிஞ்சதுனால அவங்க பசங்களை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சேன். அவரோட ரெண்டாவது பையன் ராம்பிரசாத் ரூமை செக் பண்ணணும்னு கேட்டப்போ அவன் ரூமில் பெருசா எந்த சாமானும் இல்லை, எல்லாம் அவன் வீட்டை விட்டு போனதுனால சாரங்கேராமே தூக்கி எறிஞ்சிட்டாருன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்குள்ள இருந்த ஏழாம் அறிவு ஏதோ சொல்ல அந்த ரூமை சர்ச் பண்ணேன். லேஃப்ட்ல இருந்த ஒரு பழைய ஆல்பம் கிடைச்சது. அதுல தான் ட்விஸ்ட் என்றவன் நிறுத்திவிட்டு கொஞ்சம் தண்ணீர் குடித்தான். சீக்கிரம் சொல்லேண்டா என்ற ஜான்சனை ஸ்டைலாக பார்த்துவிட்டு, அதுல ஒரு போட்டோக்கு பின்னாடி இன்னொரு போட்டோ ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்துச்சு. எடுத்து பார்த்தா அதுல ராம் பிரசாத்தோட நெருக்கமான போஸ்ட்ல நிக்கிறா நம்ம ஹீரோயின் என்றிட அனைவரும் கேள்வியாய் அவனை நோக்க, அதான் நம்ம நேபாளி பொண்ணு என்றிட திகைத்து போயினர். வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் எதுவும் தெரியல. கொஞ்சம் யோசிச்சப்போ ஒன்று பிடிபட்டுச்சு. அதான் இந்த பெரிய இடங்கள்ல எல்லாம் எல்லா அந்தரங்கமும் தெரிஞ்ச ஏதாவது ஒரு புராதன பீஸ் இருக்குமேன்னு தேடினேன். தோட்டக்காரன் சிக்குனான். அவனை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சதுல எல்லாத்தையும் கக்கிட்டான். சாரங்கேராம் கடத்தல் கும்பல்ல கையாளா இருந்தப்போ நடந்த சம்பவம் இது. போதைப் பொருளை பதுக்கி வைக்கிற குடோன்ல இருந்த கூர்க்கா வீடும் சாரங்கேராமோட வீட்டோட அடுத்த தெருவுல தான் இருந்திருக்கு. சாரங்கேராமுக்கு ஒரு தங்கச்சி உண்டான். அந்த பொண்ணு இந்த கூர்க்காவோட பையனோட காதலாகி ஓடி போயிருச்சு. நேபாளத்துக்கே போயிட்டதால இவங்களால முதல்ல கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் சாரங்கேராம் அவங்க மேல கோபமாக தான் இருந்திருக்கிறாரு. பிறகு கொஞ்ச நாள்லயே கூட்டாளிகள் 4 பேரும் வேற வேறையா பிரிஞ்சு போனாலும் யாருக்கும் தெரியாம 4 பேருமே சந்திச்சுக்கிறது வழக்கமா. ஏன்னா ஊருக்குள்ள பெரிய மனுஷனா வலம் வந்தாலும் போதை பொருள் கடத்துறத திரைமறைவுல செய்யறதுனால யாராவது ஒருத்தர் சிக்கினாலும் எல்லாரும் மாட்டிக்க கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கையாம். அப்படி ஒரு வாட்டி எல்லாரும் தனித்தனியா டார்ஜிலிங்க்கு கிளம்பி போய் அங்க ஒன்னா சேர்ந்து கொட்டமடிச்சிட்டு இருந்தப்போ சாரங்கேராம் தன்னோட தங்கச்சியை பார்த்திருக்கிறாரு. ரொம்ப காலம் ஆனாலும் கோபம் குறையல அப்படிங்கிறத தெரியாத அவரோட தங்கச்சியும் அவ புருஷனும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிக்கிற மாதிரி நடிச்சு ஹோட்டலுக்கு சாப்பிட கூட்டிட்டு போய் போதை மருந்தை கலந்து கொடுத்து அவங்க வண்டிய ஆக்சிடென்ட் மாதிரி கொன்னுட்டாங்க. சாரங்கேராம் தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு இருந்திருக்கு. அவ பேரு சுமோகா. அவளை அவ பாட்டி தான் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க மூலமா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட சுமோகா தன்னோட பெத்தவங்க சாவுக்கு பழி வாங்க நினைச்சிருக்கிறா.
பெங்களூர் மணிப்பால் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருந்த ராம் பிரசாத்தை லவ் பண்ற மாதிரி நடிச்சு முதல்ல அவங்க குடும்பத்துக்குள்ள போய் அப்புறம் மெதுவா சம்மந்தப்பட்ட எல்லாரையும் போட்டு தள்ளலாங்கிறது தான் அவ பிளானு. ஆனா ராம் பிரசாத் உண்மையிலேயே ரொம்ப நல்லவனா இருக்க போய் அவனை அவன் நிஜமாவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதனால தன்னோட மொத்த கதையையும், அதாவது கொலை செய்ய நினைச்சதை தவிர அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. அவனும் அவளை கல்யாணமே செஞ்சுட்டு அவளுக்கு ஒரு நல்ல வேலையும் ஏற்பாடு செஞ்சுட்டு வீட்டுல பக்குவமா சொல்லி உன்னை கூட்டிட்டு போறேன்னு வாக்கு கொடுத்துட்டு போனவன் வரவே இல்லை. விசாரிச்சா வெளிநாடு போயிட்டதா சொல்றாங்க. நம்ப முடியாத சுமோகா விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக சாரங்கேராமுக்கு வலை விரிச்சிருக்கிறா. ஏற்கனவே நம்மாளு பொண்ணுங்க விஷயத்துல வீக்கா, ஃபோன்ல கொஞ்சி குழஞ்சி பேசுனதுனால அவகிட்ட மயங்கிட்டாரு. ஆனா நேர்ல மீட் பண்ண நேரம் வரட்டும் நேரம் வரட்டும்னு தட்டி கழிச்சபடியே பேசி பேசி அவரோட ரிஷி மூலம் நதி மூலம் அத்தனையும் தெரிஞ்ச தோட்டக்காரன் வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டா. தன்னோட சாமர்த்தியமான பேச்சாலையும் பணத்தாலையும் தோட்டக்காரங்கிட்ட இருந்து மொத்த விபரத்தையும் கறந்துட்டா. இந்த முட்டா பீசு ராம்பிரசாத் இருக்கானே, அவன் அவங்க அப்பா கிட்ட போய் நியாயம் கேட்கிற பேர் வழின்னு அவரோட தங்கச்சியை கொன்ன கதையையும் போதை மருந்து கடத்துறத பத்தியும் கேட்டு சண்டை போட்டிருக்கிறான். ஆனா பயபுள்ள கல்யாணம் பண்ண கதையை மட்டும் சொல்லாம ஏனோ மறைச்சு வச்சிருந்திருக்கான். சொந்த மகன்னு கூட பார்க்காம ராம் பிரசாத்தை கொன்னே போட்டவரு எல்லாருக்கிட்டையும் அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டதா சொல்லியிருக்கிறாரு. சொந்த பொண்டாட்டிகிட்ட கூட அதே பொய்ய மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். கிராமத்து பெண்மணியான அந்த அம்மாவும் அதையே நம்பிக்கிட்டு அப்பா செத்ததுக்கு கூட வரலையேன்னு ராம் பிரசாதை சபிச்சுக்கிட்டு இருக்குது. மூத்தவனும் கொஞ்சம் பயந்த சுபாவம் போலதான் தெரியுது. அவனுக்கும் ஹோட்டல் பிசினஸ் தவிர பெருசா எதுவும் தெரியல. தெரிஞ்சா கூட அவன் அப்பாவை எதிர்க்க துணிவும் இல்லாதவன். ரெண்டாவது ஃபேமிலிக்கு பணம் மட்டும்தான் பிரதானம். அவங்களுக்கு தனியா சொத்தை பிரிச்சு கொடுத்து வேறையா வச்சுட்டாரு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சுமோகா தன்னோட பெத்தவங்களையும் கொன்னு தன்னோட புருஷனையும் இப்ப கொன்னுட்டா அவரு மேல கொலை வெறியில இருந்திருக்கிறா. அதனால தான் அவரை சந்திக்க வர்றதா சொல்லி அவரோட கேபினோட பின்வாசல் வழியா வந்து தனக்காக கொண்டு வர சொன்ன ரசமலாயில ஏற்கனவே அவளே வேலையாள் மாதிரி போய் போதை விஷத்தை கலந்து அதையும் அவரையே சாப்பிட வச்சு கொன்னுட்டு போயிட்டா.
ஆனா தன்னையே நம்பி இருக்கிற பாட்டிக்காகவும் தன்னோட வயிற்றுல வளர்ற குழந்தைக்காகவும் தான் மாட்டிக்காம அதே நேரம் அவங்க கொலை செய்யப்பட வேண்டியவங்க தான் அப்படிங்கிறத வெளியில தெரியவும் வைக்கிறதுக்காக க்ளூவும் கொடுத்துருக்குறா. தோட்டக்காரங்கிட்ட தன்னை பத்தி யாருக்கிட்டையும் சொன்னா அவனும் சேர்ந்து போலீஸ்ல மாட்டிக்குவான்னு பொய் சொல்ல நம்ப வச்சு அவனை மிரட்டி வச்சிருக்கிறா. மற்றவங்களை யாரையும் நேர்லயே சந்திக்காம முந்தின நாள் மட்டும் ராத்திரி ஃபோன் போட்டு நீங்க போதை மருந்து கடத்துறத போலீஸ்ல சொல்லாம இருக்கணும்னா உங்க கடை ஃபேமஸ் ஐட்டத்தை நீங்க சாப்பிடணும்னு மிரட்டி மறுநாள் வேலைக்காரங்க போல வந்து காரியத்தை முடிச்சிருக்கிறா. லேசான போதை தானே சேர்க்கிறோம், அதனால என்ன வரப்போகுது, அவ சொன்னது போல செய்யலைன்னா போலீஸ்ல சொல்லிட்டா என்ன பண்றது, மிஞ்சி மிஞ்சி போனா போதை மருந்தால எப்படி பாதிக்கிறாங்கன்னு நமக்கு சொல்றதுக்காக இப்படி பண்ணுவா போலன்னு அவங்களும் கேஷுவலா நினைச்சு செய்ய போய் அவங்க சோலி முடிஞ்சு போச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க, சாரங்கேராம தவிர மற்ற 3 பேரும் ஒரே நாள்ல தான் இறந்துருக்குறாங்க. இதெல்லாமே சுமோகா சொன்னதுதான். அவளை அரெஸ்ட் பண்ணிட்டேன், அவ இப்ப நான்சி மேடம் கஸ்டடியில லாக்அப்ல இருக்கிறா என்று விட்டு நீண்ட பெருமூச்சை விட்டான். கிரேட் ஜாப்டா, சூப்பர். நாளைக்கு மார்னிங் நான் கமிஷனர்கிட்ட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிடுறேன், தேங்க்ஸ்டா என்று அவனை கட்டி அணைத்தான் பரத். மற்றவர்கள் கைதட்ட குணால் ஜான்சனை நோக்கி, அடே நண்பா, உன்னை வென்றேன், வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் என்று பாட அனைவரும் சிரித்தனர். முடிந்தது. சுபம். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சின்ன கதையா இருந்தாலும் சுவாரஸ்யமா இருந்ததா? இதே மாதிரி சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே கதை கேட்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த கதையோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷீலாதேவி அருணாச்சலம். நன்றி.